என் இனிய நண்பர்களே, ஒரு திருடன், அது என்னவென்றால், ஒரு திருடன் கதவை உடைக்காமல், யாராலும் பார்க்க முடியாமல், ஒரு சிறிய தடயத்தையும் விட்டுவிடாமல் அரசு கருவூலத்தில் எப்படி நுழைய முடிந்தது? இன்றைய கதையில் எப்படி பீர்பால் அந்த தந்திரமான திருடனை கையும் களவுமாக பிடித்தார் என்பதை தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இக்கதையின் பெயர் கண்டுபிடிக்க முடியாத திருடன். கதையை ஆரம்பிக்கலாமா? ஒரு அமைதியான காலை பொழுது.
கதிரவனின் பொன்னான ஒளிக்கதிர்கள்
முகலாய அரண்மனை மேல் பட்டு தெரித்தது. அக்பர் மன்னன் கருவூலத்தில் உள்ள அரச குடும்பத்தினர் நகைகளை சரிபார்க்க சென்றார். அவர் முக்கியமான நகைப்பெட்டியை திறந்தபோது அதிர்ச்சியில் உறைந்தார். விலைமதிப்பற்ற மாணிக்க அட்டிகை ஒன்று பெர்சிய மன்னரால் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது. அந்த மாணிக்க அட்டிகை காணாமல் போய்விட்டது. அக்பரின் கோபக்குரல் அரண்மனையின் எல்லா மூலையிலும் இடியிடிப்பது போல முழங்கியது. காவலர்களே, எங்குள்ளீர்? அமைச்சர்கள், காவலர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் அங்கே ஓடி வந்தனர். அக்கருவூலத்தின் தலைமை பணியாளர் பயத்தில் நடுங்கி தலைகுனிந்தபடி நின்றிருந்தார். அவர், அரசபெருமானே, கருவூலத்தில் கதவு மூடப்பட்டுள்ளது, சாளரங்களால் திறக்காதவாறும் அமைக்கப்பட்டுள்ளன. பின் எப்படி அந்த அட்டிகை தொலைந்தது? அக்பர் உருமினார். ஒரு அமைச்சர், மன்னா, இது ஒன்றை மட்டுமே குறிக்கிறது, அது நம் கண்ணுக்கு புலப்படாத திருடன் என்று சன்னமாக கூறினார். சபையே ஸ்தம்பித்தது. மாயாவியான கள்வனா? ஒரு பேயோ? மந்திரவாதியா? தந்திரவாதியா? அக்பர் தன் கைகளை உயர்த்தி, அமைதியாக இருங்கள், ஒரே ஒரு மனிதனால் மட்டுமே இந்த மர்மத்தின் தீர்வை காண முடியும் என்று கூறினார். அனைவரும் அவர் யாரை அழைப்பார் என்று நிச்சயமாக தெரியும். பீர்பாலை அழையுங்கள் என்று கட்டளையிட்டார். பீர்பால் வந்தவுடன் அக்பர் எல்லாவற்றையும் எடுத்துரைத்தார். பீர்பால், கதவு உள்ளே பூட்டப்பட்டுள்ளது. அதில் ஒரு விரிசலும் இல்லை, ஒரு கீறலும் இல்லை. ஆனால் அட்டிகை தொலைந்து போய்விட்டது. பீர்பால் அறையின் ஒவ்வொரு மூலையையும் ஆய்வு செய்தார். தரையை அங்கங்கே தொட்டு பார்த்தார். காற்றை முகர்ந்து பார்த்தார். சுவர்களையெல்லாம் சோதனை செய்தார். மேசைகளின் கீழே ஏதாவது துளைகள் உள்ளதா என்று பார்த்தார். பூட்டுக்கள் உறுதியாக உள்ளதா என்று சோதித்து பார்த்தார். நீண்ட நேர மௌனத்திற்குப் பிறகு, அரசே, நான் ஒன்றை கண்டுபிடித்து விட்டேன். அனைவரும் ஆவலோடு கேட்க முன்னே வந்தனர். பீர்பால் உரையைத் தொடர்ந்தார். திருடன் வேண்டுமானால் கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கலாம், ஆனால் அவனது பாதை தெரிந்துவிட்டது. அமைச்சர்களெல்லாம் குழம்பினர். அக்பர் பீர்பாலிடம், உனக்கு இந்த விஷயத்தில் என்ன உதவிகள் தேவை என்று கேட்டார். பீர்பால் பதிலுரைத்தார். வெறும் 3 விஷயங்கள். ஆளரவற்ற நிரவு. எல்லா பணியாளர்களும் இங்கே தவறாமல் இருக்க வேண்டும். ஒரு மண்பானையில் அரிசி மாவு நிரப்பப்பட்டிருக்கும். ஒவ்வொருவருக்கும் நேரே ஒரு மண்பானை வைத்து வரிசையில் இருக்க வேண்டும்.
அரிசி மாவா? மண்பானையா? இது என்ன சம்பந்தமில்லா பொருட்களை கேட்கிறார்? இதில் எப்படி திருடனை கண்டுபிடிக்க முடியும்?
பீர்பாலுக்கு ஏற்கனவே முடிவு தெரிந்தது போல புன்னகைத்தார்.
நிலவொளி அதிகமாக எங்கும் பரவியிருந்தது. அந்த அரண்மனையில் சேவகம் செய்யும் அனைவரும் நடுவே நின்றிருந்தனர். சமையல் தயாரிப்பவர்கள், காவலாளிகள், தோட்டக்காரர்கள், குதிரையை பராமரிப்பவர்கள், அரண்மனை சுத்தம் செய்பவர்கள், இசை வல்லுநர்கள், தையல்காரர்கள் என்று ஒவ்வொருவரும் கூடியிருந்தனர். அங்கே சூழ்நிலை பதட்டமாக இருந்தது. பீர்பால் 10 மண்பானைகளில் அரிசி மாவை நிரப்பி எல்லாவற்றையும் ஒரே சரியான வரிசையில் வைத்தார். அக்பர், இதெல்லாம் எதற்கு என்று வினவினார். பீர்பால், அரசே, கண்ணுக்கு தெரியாத அந்த கள்வனை இந்த மாவை வைத்து கண்டுபிடிக்கப் போகிறோம் என்று கூறினார். நீண்ட பெருமூச்சுகள் சபையை நிறைத்தது. ஒரு பணியாளர் பதட்டத்துடன், ஐயோ, இது உண்மையான மந்திர சக்தி என்று மெதுவாகக் கூறினான். இன்னொருவன், பேய் வந்தால் என்ன செய்வது, எனக்கு பயமாக உள்ளது என்று பதறினான். பீர்பால் கையை தட்டி, எல்லோரும் நன்கு கவனியுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக கருவூலத்தின் பின்னால் உள்ள சேமிப்பு கிடங்கில் சென்று ஒரு நிமிடம் அங்கேயே நின்று பின்பு திரும்ப வரவேண்டும் என்று கூறினார். ஒரு சிலர் ஏன் என்று கேட்டனர். பீர்பால், உங்கள் பின்னால் அந்த புலப்படாத கள்வன் வருகிறானா என்று பார்க்க. மக்கள் எல்லோரும் பயத்தில் நடுங்கினர். அந்த சேமிப்பு கிடங்கு முழுவதும் கும்மிருட்டாக இருந்தது. அங்கே நுழையாது சிங்கத்தின் வாயில் தலையை கொடுப்பது போல் இருந்தது. ஒருவர் பின் ஒருவராக அரண்மனை வேலையாட்கள் உள்ளே சென்றனர். முதலில் தோட்டக்கலை நிபுணர் சென்று வியர்த்து போய் வெளியே வந்தார். பின்னர் சமையல்காரர் சென்றார். எனக்கு ஏதோ நகர்வது போல் சத்தம் கேட்டது என்றார். பின்பு அரசாங்க இசை வல்லுனர் கால்கள் நடுங்கி கீழே விழாது போல் சென்றார். கடைசியாக அவ்வரண்மனையின் சுத்தம் செய்யும் பணியாளர், வேலைக்காரர்கள் மற்றும் தொழிலாளர்கள். ஒவ்வொரு முறையும் ஒருவர் உள்ளே செல்லும்போது பீர்பால் அவர்களின் பாதத்தை உன்னிப்பாக கவனித்தார். இதனிடையே மண்பானைகள் அமைதியாக காத்திருந்தன. கடைசி தொழிலாளி வந்த பின் பீர்பால், அரசே, யார் அந்த கள்வன் என்று அறிவிக்கட்டுமா என்று கேட்டார். மொத்த சபையும் மூச்சை பிடித்தபடி நின்றிருந்தது. பீர்பால் மிக மெதுவாக சென்று வரிசையாக உள்ள பானைகள் பக்கம் நின்றார். பின்பு ஒரு பானையின் பின் நின்றார். அப்பானையின் அருகே நின்ற அரசாங்க சேமிப்பு கிடங்கின் பராமரிப்பு பொறுப்பாளரை சுட்டிக்காட்டினார். இவர்தான் அந்த மாயா திருடன். கூட்டம் அதிர்ச்சியில் உறைந்தது. என்ன, அவர் திருடுபவர் அல்ல, நேர்மையாளன். பீர்பால், நீங்கள் கூறுவது நிச்சயமாகவா? அந்த மனிதனும், நீங்கள் கூறுவது தவறானது, நான் எதுவும் செய்யவில்லை என்று மறுத்து கூறினார். அக்பர் பீர்பாலிடம், நீ எப்படி தெரிந்து கொண்டாய் என்று அமைதியாக கேட்டார். பீர்பால் புன்னகையடத்தி, அரசபெருமானே, நான் முன்னதாகவே அந்த சேமிப்பு கிடங்கின் தரையில் அரிசி மாவை தூவி வந்தேன். அத்தரையில் ஒரு ரகசிய குழி ஒன்று உள்ளது. அந்த அரிசி மாவை கொண்டு அந்த துளையை மூடினேன். அக்பரின் கண்கள் அதிசயத்தில் விரிந்தன.
பீர்பால், திருடன் இந்த குழியை பல நாட்களுக்கு முன்பே தோண்டியுள்ளான். இந்த குழியின் முடிவு கருவூலத்தில் சென்று முடிகிறது. இதன் வழியாக சென்று அந்த அட்டிகையை ஒரு நிரவில் திருடன் திருடியுள்ளான். மொத்த சபையும் திடுக்கினது. பீர்பால் அந்த மனிதனை சுட்டிக்காட்டி, மற்ற அனைவரும் இயல்பாக அந்த தரைமேல் நடந்தனர், இவனைத் தவிர. ஆனால் அவனோ அந்த துளை பக்கம் செல்லாமல் மிகவும் எச்சரிக்கையாக நடந்துள்ளான்.
அவன் அப்பாவியாக இருந்தால் அந்த குழித்துளை இங்கிருக்கும் என்று தெரியாது.
திருடனுக்கு மட்டும் தன்னுடைய துளை வைக்கப்பட்டுள்ள இடம் அறிய முடியும். கிடங்கின் பராமரிப்பு பொறுப்பாளர் மண்டியிட்டு, ஆமரசரே, நான்தான், நான் பட்ட பெரிய கடனை அடைக்க திருடினேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கதறலிட்டார். அக்பர் எழுந்து, நீ அரசாங்கத்திற்கு துரோகம் செய்துவிட்டாய், காவலர்களே, இவனை இழுத்துச் செல்லுங்கள் என்று கூறினார். காவலர்கள் இவனை இழுத்துச் சென்றனர். அக்பர் பீர்பாலின் தோளின் மீது கையை வைத்து, பீர்பால், மீண்டும் ஒரு கண்ணுக்கு தெரியாத புதிரை கண்ணுக்கு தெரிந்த உண்மையாக மாற்றிவிட்டாய். பீர்பால் தலையை தாழ்த்தி, மன்னா, மிகவும் நுண்ணறிவு கொண்ட கள்வன் கூட உண்மையின் வெளிச்சத்திலிருந்து தப்ப முடியாது. ஏனெனில் உண்மையின் வெளிச்சம் என்பது ஞானத்தைத் தவிர வேறொன்றுமில்லை. அக்பர் பெருமையோடு பீர்பாலை பார்த்து, அதனால்தான் இந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் தேவை என்று கூறினார். கதையின் நீதி: நீ உண்மையை என்றமே மறைத்து வைக்க முடியாது. இருட்டு எதை மறைக்க முயற்சிக்கிறதோ அதை உண்மையின் வெளிச்சம் வெட்ட வெளிச்சமாக வெளிப்படுத்தும். நன்றி.